ஹாய், நான் மாதேஷ். ஸோ 2-3 நாளாகவே ஒரு சில விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டே இருப்பீங்க. ஏன்னா மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப கேட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த மும்மொழி கொள்கை என்ன திடீர்னு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஏன் எல்லாரும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க, எல்லா கட்சி தலைவரும் அதுக்கு இன்னும் பேசிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியா இருக்கட்டும் சரி, நியூஸாக இருக்கட்டும் சரி, அதை பற்றியே பேசிட்டு இருக்காங்களே அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். எனக்கும் அந்த கேள்வி இருந்துச்சு. ஸோ அதான் நானும் கொஞ்சம் அதை பற்றி என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சு ஒரு சில விஷயம்லாம் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர் நேற்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் நேற்று கமலாலயத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த மும்மொழி கொள்கையை பற்றி அவர் என்னென்ன சொல்லியிருந்தாரு, அதை பற்றின டிஸ்கஷன் ஒரு இதை ஒரு கான்வர்சேஷனாக வச்சுக்கலாம் அந்த வீடியோ. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ இருக்க போது. So welcome to Tamizhian pulse. So என்ன என்ன மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கைனா என்ன அப்படின்னு தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு தெரில. ஸோ நான் அதை பற்றி பார்த்ததில்ல. இந்த பிரச்சனை இப்போ வந்து இதில் இந்த பிரச்சனை முன்னாலேருந்து இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. 1968லேயே மும்மொழி கொள்கை அப்படின்றத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. மும்மொழி கொள்கை என்னன்னா, இப்போ ஒரு ஸ்டேட்டாக இருக்கட்டும், அந்த ஸ்டேட்டில் வந்து தாய்மொழி, அந்த ஸ்டேட்டோட தாய்மொழி ஹிந்தி, இங்கிலீஷ் கண்டிப்பாக கற்றுக்கணும், இந்த 3 லாங்குவேஜ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சே ஆகணும் அப்படின்ட்டு. இதை வந்து அப்போவே தமிழ்நாட்டு வந்து ஏற்றுக்கல. அப்போது தமிழ்நாட்டில் அண்ணா அறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவரே கொஞ்சம் போராட்டம் பண்ணி, இல்லை தாய்மொழி தமிழ் நாங்கள் அதை படிச்சுக்கிறோம், இங்கிலீஷ் இது ரெண்டையும் நாங்கள் படிச்சுக்கிறோம், மற்ற மொழிலாம் நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. பதிவு பண்ணி அதுக்கான போராட்டம் அதெல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அப்பயே இந்த பிரச்சனை இப்போ வந்ததில்லை, அப்பயே இந்த பிரச்சனைலாம் வந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பிரச்சனைலாம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ திரும்ப அதை ரீசெண்டாக கொண்டு வந்து அந்த பிரச்சனை தான் இப்போ திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கையை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. என்ன பண்ணணும்னா, தமிழ் சொன்ன மாதிரி மற்ற நாட்டோட ஸ்டேட்டோட தாய்மொழி, இங்கிலீஷ், அப்புறம் ஹிந்தி, இது மூணும் கண்டிப்பாக படிச்சாகணும் அப்படின்றா இருக்கு. தமிழ்நாடு இப்போயுமே இல்லை, எங்களெல்லாம் இல்லை, எங்களுக்கு இருமொழி கொள்கை, 2 லாங்குவேஜே போதும் அப்படின்றதா தமிழ்நாடு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஒத்துக்கலை. ஸோ மற்ற ஸ்டேட்டு எல்லாருமே ஒத்துக்கிறப்போ, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிப்பாங்க அப்படின்ட்டு ஏற்றுட்டு ஒத்துக்கிறப்போ, ஏன் தமிழ்நாடு மட்டும் சேர மாட்டாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில், ஏன் தமிழ்நாடு மட்டும் சேர மாட்டாங்க அப்படின்ற கோவமும் கேள்வியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு இதுவாக தான் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய ஃபண்டு அதெல்லாம் நிப்பாட்டின பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதை அப்போஸ் பண்ணி தான் விஜய் இருக்கட்டும், மற்ற அரசியல் தலைவராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக, தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாருமே இருக்கட்டும், அதை எதிர்த்து பேசியிருந்தாங்க. அதை எப்படி இந்த இதில் சேராதனால நீங்கள் வந்து வர ஃபண்டை கட் பண்ணலாம், இது பண்ணலாம் சொல்லிட்டு அது இது அதனால இந்த பாசிச அணுகுமுறை அப்படின்றதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பிரச்சனை மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நேற்று வந்து அண்ணாமலை அவர் வந்து ஒரு இது ப்ரெஸ் மீட் மாதிரி விட்டுருந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்னது என்னன்னா, மும்மொழி கொள்கையை வந்து நாங்கள் யாரையும் தமிழ் ஹிந்தி படிங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணல. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தமிழ் படிங்க, இங்கிலீஷ் படிங்க, தேர்ட் லாங்குவேஜ் உங்களுக்கு எது விருப்பமோ அதை படிங்க அப்படின்றதா இது அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேச்செல்லாம் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டு சேரல அப்படின்றப்போ ஏன் தமிழ்நாட்டு இருக்கவங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாங்க அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்குமே வரலாம். ஏன் அப்படின்னா இப்போ சீமானே அவர் சொல்லியிருப்பார்ல, என் தாய்மொழியை அழிச்சு மற்ற மொழிலாம் என்னால் பேச முடியாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. என் தாய்மொழி அழிஞ்சு தான் நான் மற்ற மொழியை பேசி இது பண்ணுன்றதுனா எனக்கு அந்த மொழியே தேவையில்லை, அந்த ஒரு காரணம் தமிழோட வளர்ச்சிக்கும் அந்த இதை பாதுகாப்புறதுக்கு தான் இவங்க வந்து மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்றது காரணத்துக்காக போராடல ஒரு இது சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை தான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களும் நேற்று ப்ரெஸ் மீட் ஒன்று சொன்னார்ல, முன்னாடி சொன்ன மாதிரி ப்ரெஸ் மீட் ஒன்று கமலாலயத்தில் நடந்திருக்கு. அந்த கமலாலயத்தில் அவர் மும்மொழி கொள்கையை பற்றின ஒரு சில இதை தெளிவாக சொல்லியிருந்தார். என்னென்ன சொல்லியிருந்தாருன்னா, மும்மொழி கொள்கை என்பது நாங்கள் வந்து ஹிந்தியை வந்து கட்டாயப்படுத்தலை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் நம்ம என்ன நினச்சிருக்கோம்னா மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து ஹிந்தி வந்து திணிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ஹிந்தி கற்பிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஹிந்தி மொழி மேலே ஒரு வெறுப்போ அதெல்லாம் இல்லை. ஹிந்தி திணிக்கும் போது தான் அங்கே கஷ்டமாக இருக்குது, அதை வந்து எதிர்க்கிறோம். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட்டாக நம்ம சைடு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை தான் அண்ணாமலை வந்து நேற்று வந்து கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து யாரும் ஹிந்தியை வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சாகணும் அப்படி சொல்லல. தமிழ் தாய்மொழி தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் வந்து ஹிந்தி. அப்படி ஹிந்தி பிடிக்கலன்னா வேற ஒரு லாங்குவேஜ், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இல்லை வேறு நேஷ்னல் லாங்குவேஜ், வேறு சில இன்டர்நேஷ்னல் ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், வேறு ஜெர்மனாக இருக்கட்டும், வேறு என்ன லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம். தேர்ட் லாங்குவேஜாக நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. பட் இவங்க இந்த சைட்லேருந்து என்ன பார்க்குறாங்க, இது மறைமுகமாக ஹிந்தியை திணிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு தான். இது வந்து சும்மா ஒரு நேற்று ஒரு மீம் கூட போட்டிருந்தாங்க, இது வந்து ஹிந்தியை திணிக்கிறதுக்கான ஒரு மாறுவேடை இதுதான், இப்படி லைஸாக இதை உள்ளே கொண்டு வந்து அப்புறம் இதை வச்சு ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் மத்திய அரசு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இவங்க நம்பிட்டு இவங்க வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அதான் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஹிந்தியை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்லலை, நாங்கள் வந்து நீங்கள் வந்து ஹிந்தியை தவிர்த்து நீங்கள் மற்ற எதுனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அவங்களே பல சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் அதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமாக விஜயை சொன்னார். விஜய் வந்து படூரில் வந்து விஜய் வித்யாலயா வித்யாசிரம் அப்படின்ற ஒரு ஸ்கூல் வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற பேப்பர்லாம் ப்ரூஃப்லாம் எடுத்து காமிச்சிருந்தார். பட் அப்புறம் திமுக இருக்க மற்ற சில அமைச்சர்களும் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க, அங்கெல்லாம் 3 லாங்குவேஜ் படிக்க வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஏன் இந்த வெறுப்பு, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வரக்கூடாதா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பசங்க வந்து மும்மொழி 3 லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா, அப்போ உங்க அரசியல் வந்து யாரோட படிப்பில் விளாட்றீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் அவர் முன் வச்சிருந்தாரு. இதுக்கு அவங்க சைட்லேருந்தே சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்ற பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க நடத்தினா என்ன தப்பு இருக்குது, இப்போ விஜய் அவர் வந்து இப்படி பண்ணுறாருன்னா இப்போ அவரே தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, வருஷம் வருஷம் கூப்பிட்டு அவார்ட் பண்ணுறாரு, ஸோ அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படி அவங்க கட்சி பேசுகிறாங்க. அப்புறம் மற்ற கட்சியில் பேசுகிறாங்க. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வச்சு ஒரு சில ஸ்கூல் இயங்குது, இந்த கேந்திரியா நம்ம ஸ்கூலில் வந்துட்டு அவங்க வந்து தமிழ்ன்றது ஒரு லாங்குவேஜே இருக்க மாட்டேது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி மட்டும்தான் இருக்குது.
இப்படி இதை தான் நீங்கள் மற்ற ஸ்கூலுக்கு கொண்டு வரீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வரப்பாங்க, தமிழ் அழிக்க பார்க்குறீங்க அப்படின்ற இவங்க பதிலுக்கு சொல்கிற இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்குது. Twitter இல் ஃபுல்லாக ஃபுல் ஒரு மாதிரி சண்டை மாதிரியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கையெழுத்து இயக்கம் அப்படின்ற ஒரு இது வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். மார்ச் மாதத்துலேருந்து 90 நாள் மேலே போகும். நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பேரண்ட்ஸ்டையும் போய் ஒரு கையெழுத்து வாங்க போகிறோம். இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை பற்றி கையெழுத்து வாங்க போகிறோம். ஏன்னா மும்மொழி கொள்கை வந்து நமக்கு இல்லை, இப்போ வந்து ஒரு ஸ்பாவில் வேலை பார்க்குற ஒரு ஹிந்தி ஆள்கிட்டையோ இல்லை மற்ற ஹோட்டலில் வேலை செய்கிற அவங்ககிட்ட நம்ம போய் பேசி அந்த நம்மளுக்காக மும்மொழி இயக்கம் கொண்டு வரப்படல. முதல்ல ஃப்யூச்சரில் இருக்க ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காக தான் மும்மொழி கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்குது, அவங்களோட நலனுக்காக தான் கொண்டு வரப்பட்டிருக்குதுன்ற அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு பேஜ் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக பேரண்ட்ஸ்கிட்ட போய் ஒவ்வொரு பேரண்ட்ஸ்கிட்ட போய் கையெழுத்து வாங்கின ஒரு மார்ச்லேருந்து ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஒரு 90 நாட்களுக்கு மேலேயே போகும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஎஸ்சி ஸ்கூலில் மட்டும் 3 லாங்குவேஜ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலில் மட்டும் தமிழாக இருக்கட்டும் சரி, ஃப்ரெஞ்சு ஒரு ஸ்கூல்லாம் ஃப்ரெஞ்சு கூட படிக்கிறாங்க, ஃப்ரெஞ்சு, தமிழ், இங்கிலீஷ் இப்படி 3 லாங்குவேஜ், ஹிந்தியும் தான் நிறைய ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ 3 லாங்குவேஜ். பட் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் படிக்கிறதே இல்லை. 56 லட்சத்துக்கு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் 3 லாங்குவேஜ் படிக்கிறாங்க, இந்த மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்றத அவர் பதிவு பண்ணிருக்காரு. மீதி பேலன்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருப்பாங்களா ஒரு 50 லட்சம் கிட்ட, அவங்களாம் வெறும் ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கிறாங்க. ஏன் அவங்க படிக்கக்கூடாதா? இப்படி படிக்கிறதுனால அவங்களுக்கு மேலே எதுவும் பாரம் வந்து ஏறிடுமா அப்படின்ற கேள்வி முன் வச்சிருக்காரு. பட் அது அவங்க இஷ்டம் தான், அவங்க படிக்கிறதும் படிக்காத அவங்க இஷ்டம் தான். இப்போ நானும் எங்கள் டீமும் இதை இந்த வீடியோலாம் பார்த்து டிஸ்கஸ் பண்ணுறப்போ எங்களுக்கு பொதுவாக பிடிச்சிருக்குன்னா, மும்மொழி கொள்கை அது கொண்டு வரதெல்லாம் ஓகே, நீங்கள் கொண்டு வரீங்க ஓகே, அதெல்லாம் வர வைக்கிறது தான். பட் அதெல்லாம் அவங்க இஷ்டம் தான், அவங்க என்ன லாங்குவேஜ் படிக்கணுன்றதுலாம் அவங்க இஷ்டம். இதுதான். ஹிந்தியை வந்து நாங்கள் வந்து எதிர்க்கலாம் இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து ஹிந்தி வந்து ஹிந்தி தான் இல்லை வேணாம், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்லாம் சொல்கிறது அப்படின்ற பேச்செல்லாம் இல்லை. ஹிந்தியை திணிக்கப்படும் போது தான் ஒரு பேச்சு வருது. இப்போ இந்த எங்கள் தமிழ் வந்து டவுனு, ஹிந்தி தான் மேலே அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ தான் அங்கே ஒரு பிரச்சனை வருது, அங்கே ஒரு சண்டை வருது. ஸோ இந்த மும்மொழி கொள்கைன்ற இது நல்லா தான் இருக்குது. படிக்கிறது படிக்காத அவன் என்ன லாங்குவேஜ் படிக்கணுன்றது அவன் தான் முடிவு பண்ணணும். இப்போ எனக்கு ஹிந்தி பிடிச்சிருக்கா நான் ஹிந்தி படிக்கிறேன், அவனுக்கு ஃப்ரெஞ்சு பிடிச்சிருக்கா ஃப்ரெஞ்சு படிக்கட்டும், அவனுக்கு மலையாளம் பிடிச்சிருக்கா மலையாளம் படிக்கட்டும். இந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்க என்னென்ன லாங்குவேஜ் பேசணுன்றதை அவங்க தான் டிஸ்கஸ் பண்ணணுன்றது தான். இப்போது இன்னைக்கு காலைல கூட ஒரு மாநிலத்திலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, அவங்களாம் போராட்டத்துக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை எங்களுக்குலாம் ஹிந்தி திணிப்புன்றது வேணாம், ஹிந்தியெல்லாம் திணிக்க வேணாம் அப்படின்ற போராட்டத்துக்கு வந்து ஒரு மொழி வெறுப்பு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பரப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. இது எதுக்கு இந்த பிரச்சனை நடக்குதுன்றதே தெரியல. நீங்கள் நல்லா யோசனை, இந்த பிரச்சனை திடீர்னு வந்து பிரச்சனை, எதுக்கு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியல. நானும் எங்கள் டீம் வச்சுக்கும்போது இந்த பிரச்சனை யாருக்கான பிரச்சனை, எதுக்கான பிரச்சனைன்றது எங்களுக்கும் ஃபர்ஸ்ட்டு தெரியல. அது போக போக பார்த்தா எங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு இந்த பிரச்சனை திடீர்னு வந்து இந்த பிரச்சனை எதுக்கு இப்படி பெருசாக போயிட்டு இருக்குன்றதே தெரியல. மும்மொழி கொள்கை அப்படின்றது நல்லா தான் இருக்குது, நாங்கள் எதிர்க்க கம்ப்ளீட்டாக எதிர்க்கலாம் இல்லை, அது வந்து அவங்க இஷ்டம். நீங்கள் ஹிந்தி தான் நீங்கள் ஹிந்தியை திணிக்கிறதுனால தான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் போயிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன அப்டேட்ஸ் வர்றதெல்லாம் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த சேனல் மூலியம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். Thank you.